ஆனா இப்ப இந்த இடத்துல சவுதி அரேபியா ரொம்ப டிப்ளமேட்டிக்கா தான் செஞ்சிருக்காங்கன்றதை நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா?
அப்படியான ஒரு தேவையை தான் நம்ம புரிஞ்சுக்க முடியும்னு தான் நினைக்கிறேன். அப்போ நம்ம எடுத்து சொன்ன உதாரணத்திலிருந்து அப்போ இதுல இருந்து வந்து இது யாருக்கு எதிரான நடவடிக்கையாகவும் பார்க்க முடியுமா அப்படின்னா பார்க்கறதுக்கான அதுக்கான எந்த அடிப்படையும் இல்லை. பாத்தீங்கன்னா, ஏன்னா Iran உக்கு எதிரான ஒரு நடவடிக்கையா அப்படின்னு பார்க்க முடியாது. ஏன்னா Iran உக்கு எதிராக ஏற்கனவே அந்த ஏமன் தாக்குதல்ன்றது Iran உடைய பின்னணியிலிருந்து நடந்ததா கூட சொன்னாங்க. அது எவ்வளவு தூரம் உண்மைன்னு அப்படின்னு தெரியல. ஆனா அதன் பிறகு வந்து சீனாவுடைய மத்தியஸ்தம் பண்ணி ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்கன்னா இயல்பான ஒரு உறவுக்கு வந்துட்டாங்க. அவங்க ஏற்கனவே வந்துட்டாங்க. அப்போ இது வந்து யாருக்கு எந்த நாட்டுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை மட்டும் கிடையாது. இப்படி ஒரு ஒப்பந்தம் பண்ணதால இப்ப சீனாவோட சொந்த நாணயத்துல வந்து ஏற்கனவே அவங்க இந்த வணிகம்லாம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. சொந்த சீன நாணயத்துல, அமெரிக்க நாணயத்துல மட்டுமே வணிகம் செஞ்சுட்டு இருந்த சவுதி அரேபியா இன்னைக்கு வந்து சீன நாணயத்திலையும் வணிகம் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ நான் இந்த மாதிரி ஒப்பந்தம் செய்யறது மூலமா நாங்க வந்து பின்வாங்குறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்களான்னா அப்படிலாம் எதுவும் கிடையாது. அப்போ இது வந்து என்னன்னா அமெரிக்கர்களோட தேவைக்கும் அதே சமயத்துல இது முழுக்க முழுக்க நம்மளை தள்ளி போகக்கூடாதுன்னு நினைக்கிற இந்த அமெரிக்காவோட தேவை என்ன பண்றாங்க அப்படின்னா இவங்களுடைய டிப்ளமேட்டிக்கான, அதாவது ஒரு சார்பு தன்மையா இல்லாம ஒருத்தரை மட்டுமே சார்ந்து இருக்குதுன்ற அந்த நோக்கத்தை வந்து உடைச்சிக்கிட்டு ரெண்டு பேருடைய அந்த அழுத்தத்தையும் குறைக்கிற விதமா இதை பயன்படுத்திக்காங்கன்னா நம்ம இதை புரிஞ்சுக்கணும்.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.